Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special.
வருகை எப்படி இருக்கிறது? குற்றால அருவிகளில் நீர்வீழ்ச்சி, நீரின் போக்கு எப்படி இருக்கிறது? விரிவான விவரம்.
அதாவது கனகரா தென் தமிழகத்தில் ஒரு புகழ்வாய்ந்த சுற்றுலா தலமாக குற்றாலம் இருந்து வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டினாலும் குறிப்பாக வருடந்தோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டும்தான் சீசன் காலமாகும். அதாவது தென்மேற்கு பருவமழை துவங்கிய நாள் முதலிருந்து சீசனாக கருதப்படுகிறது. அதாவது இன்றுடன் தென்மேற்கு பருவமழை வந்து நிறைவு பெறுகிறது. இதுக்கு அப்புறம் பெய்கிற மழை என்பது வடகிழக்கு பருவமழையாக கருதப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த சீசன் என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் நிறைவு செய்த பிறகும் இந்த புயலின் தாக்கம் மற்றும் கீழடுக்கு சுழற்சி காரணமாக கேரளாவிலும் மற்றும் தமிழகத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் வந்து தீவிரமாக மழை என்பது பெய்து வந்தது. இந்த மழையின் தாக்கத்தால் வந்து நீண்ட நாட்களாக வந்து அருவியில் வந்து மிதமான தண்ணீர் என்பது இருந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் இந்த மழையின் தாக்கத்தால் வந்து ஐந்தருவி, மேலருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவியிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டியது. இந்த இந்த நிலையில் வந்து காலாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை விடுமுறை மற்றும் வார விடுமுறை நாட்கள் என்பதால் வெளி ஊர்களில் இருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து அதிகாலை முதலே இருந்து அருவிக்கரையில் வந்து குவிந்து வருகின்றனர். ஏற்கனவே இந்த சீசன் காலங்களில் வந்து வெளியூர்களிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவது உண்டு. அதே போல் தற்போது இந்த தொடர் விடுமுறை என்பதால் குற்றாலம் நோக்கி சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் வந்து ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் வந்து அவர்கள் வந்து ஆனந்தமாக சிரித்து மகிழ்ந்து சென்ற வண்ணம் உள்ளனர். அதே போல் வந்து தென்காசி மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியில் உள்ள மக்கள் குடும்ப குடும்பமாக இந்த விடுமுறை தினத்தை கொண்டாடுவதற்காக ஐந்தருவி, மேலருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று குளித்து மகிழ்ந்து சென்று செல்கின்றனர். அதேபோல் தமிழக கேரள எல்லை பகுதியில் உள்ள பாலருவி, செங்கோட்டை அருகே உள்ள குண்டாறு அணை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சென்று தங்களது விடுமுறை தினத்தை வந்து கழித்து வருகின்றனர். தற்போது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து காலை முதலிருந்து அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான சாரல் மழை என்பது பெய்து வருகிறது. வெயிலின் தாக்கம் இருந்தாலும் கூட குற்றாலம் பகுதியில் வந்து ஒரு குளிர்ந்த காற்றுடன் ஒரு மெல்லிய சாரல் மழை துளிகளுடன் ஒரு ரம்மியமான சூழல் நிலவுகிறது. இந்த வெளியூர்களிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவதால் அந்தந்த அருவி பகுதியில் வந்து அதிகமான காவலர்கள் பணியமர்த்தப்பட்டு பாதுகாப்பு பணியிலும் வந்து போலீசார் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.